ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிற செடி தான் பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 40 இன்ச்சு பாட்டில் ரீபாட் பண்ணி வளர்த்துருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுகளோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பாருங்களேன், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் வரும். இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி விடணுங்க. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி முடி கட் பண்ணுறோங்களோ அந்த மாதிரி செடியை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வளருங்க. இந்த அளவுக்கு நல்லா மொட்டுக்கள் வைக்கும், சரியான வாசனையாக இருக்கும். ஓகேங்களா, சூப்பரான வாசனை. நல்லா பாருங்கள், பிளான்ட்டோட ஹைட்டை பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், பூக்களை கூட பூத்துருக்கு பாருங்கள். அந்த ஆரஞ்சு கலர் பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு நீங்களும் பாருங்கள். இதில் இலை எல்லாமே மொட்டுக்கள். இங்கே பாருங்கள், இலை எல்லாமே மொட்டுக்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் மொட்டுக்கள், இதெல்லாம் மொட்டுக்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செடியில் டாப் குவாலிட்டி பிளான்ட்டு சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இந்த 3 செடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதோட இதை வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக நாங்கள் ஆர்டர் எடுத்து அனுப்புவோங்க. ஓகேங்களா? இதே செடி இப்படியே உங்களுக்கு பார்சல் மூலயமா அனுப்பிவிடுவோங்க. MSS parcel. ஓகேங்களா? சூப்பராக பாருங்கள், மொட்டுகளோட தரமான பிளான்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. Thank you, bye bye. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.